ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் மீது கடுமையான கோபத்தில் வந்திருக்கின்றேன். அப்பனே, எனக்கான ஆறுதலை நான் உங்களிடத்திலே தேடி வரும் பொழுது இப்படி என் மீது கோபம் கொண்டதாக சொல்கிறீர்களே, அப்படி என் மீது என்ன கோபம் என்ன வருத்தம் என்று நீ கேட்கின்றாயானால், என் தங்கமே, இந்த கருப்பன் காரணம் இல்லாமல் உன் மீது கோபப்பட மாட்டேன் என்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் பிள்ளையே, என்னுடைய கோபத்திற்கு இன்று மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனது எப்பொழுதுமே இலகிய மனதாக இருக்கின்றது. அதுவும் இரக்கம் கொண்ட மனதாக இருக்கிறது. இதற்குத்தானா என்னிடம் கோபம் கொள்கிறாயா என் அப்பனே என்று கூட நீ நினைக்கலாம். என் செல்ல பிள்ளையே, நீ இலகிய மனதோடு இருப்பதும் இரக்கம் கொண்ட குணத்தோடு இருப்பதும் நல்லதுதான். ஆனால் அதனை நீ எல்லோரிடத்திலும் காண்பிப்பது உனக்கு நீயே குழி தோண்டி புதைத்து கொள்வதை போன்றது என்பதை நீ எப்போதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதுதான் உன் அப்பனுக்கு தெரியவில்லை. என் தங்கமே, உன்னுடைய மனது இலகியதாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் சிலர் உன்னை அவர்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதைத்தான் உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து உன்னுடைய மனதினை ஏமாற்றி பலன்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு உன்னை காயப்படுத்தவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதைத்தான் உன்னிடத்திலே எச்சரிக்கையாக இதை சொல்லி விடுகின்றேன். அது மட்டுமல்ல என் செல்ல குழந்தையே, அவர்களுடைய நடிப்பு எதற்காக தெரியுமா? அது எல்லாம் அவர்களுடைய சுயநலத்திற்காகத்தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய சுயநலத்திற்காக நிறைய பேர் உன்னை அவ்வப்பொழுது வந்து பயன்படுத்தி கொண்டுதான் செல்கிறார்கள். அதுவும் உன்னிடத்திலே உன்னை போன்ற நல்லவர்கள் யாரும் கிடையாது. உன்னை போன்ற நல்ல குணங்கள், நல்ல இலகிய மனம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று சொல்லிவிட்டால் போதும். அந்த நேரத்தில் உனக்கு எங்கிருந்துதான் அத்தனை உற்சாகம் பிறக்கிறதோ தெரியவில்லை. இவர்களிடத்திலே நீ வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஏமாந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அது மட்டுமல்ல, உன்னிடத்திலே அவர்களுக்கு எதுவும் இல்லாதது போல இன்னமும் நடித்து கொண்டிருக்கிறார்கள். நடிப்பு என்பது எது, உண்மை என்பது எது என்று கூட தெரியாமல் என் பிள்ளையே, நீ அவர்களுக்கு மத்தியில்தான் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது இந்த கருப்பன் உன் மீது கோபம் கொண்டதற்கு அதிமுக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ யாருக்கு விழுந்து விழுந்து உதவிகளை எல்லாம் செய்தாயோ, யார் பின்னால் நின்று கொண்டு நீ ஆறுதலாக பேசிக்கொண்டிருந்தாயோ, அவர்கள் உன்னை பற்றி என்ன பேசிக்கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன்னை ஒரு ஏமாளி என்றும், அவர்களுக்கு தேவை என்றால் எந்த நேரத்திலும் உன்னை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறலாம் என்றும், இவர்களைப் போல ஏமாளி இங்கே யாரும் கிடையாது என்றும் உன்னை பற்றி அங்கே வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சு எல்லாம் உனக்கு தேவைதானா என் செல்ல பிள்ளையே? நீ எல்லோருக்கும் நல்லதைத்தான் நினைக்கின்றாய். எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லா விஷயங்களையும் செய்கின்றாய். ஆனால் மற்றவர்கள் அப்படி நினைக்கவில்லையே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் ஒருபோதும் நினைப்பது இல்லை. என் தங்கமே, இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ எப்படி இவர்களோடு வாழப் போகின்றாய் என்பது எனக்கு சுத்தமாக புரியவில்லை. இவர்களின் நட்பினை நீ ஒருபோதும் நம்பிவிடாதே. இவர்களோடு சேர்ந்து என்ன செய்ய போகிறாய்? வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றங்கள் நடக்கப் போகிறது? இதையெல்லாம் முன்கூட்டியே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தானங்களையும் அதிகமாக நீ வழங்க வேண்டும். அந்த அவசிய தேவைகள் கூட நிறைவேற்ற முடியாமல் இருப்பவர்கள் மனதினிலே எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்காது. உனக்கும் அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இருந்து விடாது. உதவிகளை நீயாக சென்று செய்துவிட்டே இருக்கலாம். மாறாக எல்லா விதமான விஷயங்களையும் உன்னிடத்திலே நடித்து கொண்டு இருப்பவர்களிடம் நீ எப்பொழுதுமே ஏமாந்து நிற்காதே. என் தங்கமே, நான் உன்னை பலமுறை தேடி வந்து கொண்டேதான் இருக்கிறேன். இந்த ஒரு முறை இந்த விஷயத்தை உனக்கு எப்படியாவது உணர்த்திவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இதையெல்லாம் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, ஏதோ ஒன்று தவறாக இருக்கிறது என்று நம் முன்னால் சொல்லும் பொழுது இவர்கள் பின்னால் எதையோ பேசி சிரிக்கின்றார்கள் என்ற உணர்வும், ஏற்படத் தொடங்கிவிட்டது. இந்த உணர்வை அப்படியே கொண்டு அவர்கள் மீது இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, முதலில் நீ ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றையும் இவர்களின் உறவு வேண்டும், நட்பு வேண்டும் என்று நீ சொல்வாயானால் அதற்கு மேல் எந்த ஒரு விஷயத்திலும் நீ என்னிடத்திலே உதவிகளை நாடக்கூடாது. இதற்குத்தான் உன் அப்பன் உன் மீது இப்பொழுது கோபப்படுகிறேன் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்படுகின்றாய், அதிகமாக காயப்படுகின்றாய், மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் சுமந்து நிற்கின்றாய். இந்த வாழ்க்கையில் காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏகப்பட்ட மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் நீயாகவே சந்தித்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வது ஏகப்பட்ட போராட்டங்களை நீ அனுபவித்து கொண்டிருப்பது, இது எல்லாவற்றையும் இனி கூடிய விரைவில் மாறப்போகிறது. இவையெல்லாம் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களாக மாறி உனக்கு என்றென்றும் உற்சாகத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கப் போகிறது. என் செல்லமே, இந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் பொழுது அங்கே ஒருவர் நன்றாக இருந்துவிட்டால் மற்றவர்களுக்கு அது பிடிக்காது அல்லவா? அதனால்தான் கெடுப்பதற்கென்றே ஒரு கூட்டம் நிச்சயமாக நடக்கிறது. அதுவும் நம்மை பற்றி அவர்கள் அங்கே பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இது போன்ற நபர்களையெல்லாம் என்றும் உன் வாழ்க்கையில் நீ இடம் கொடுத்து அமர வைக்கக்கூடாது. அவர்கள் உன்னை ஏமாளியாக மாற்றுவதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இத்தனையும் உன் அப்பன் உன்னிடத்திலே மூச்சடைக்கும் வரை பேசிக்கொண்டிருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்ய நினைக்கின்றவர்களும் என்னுடைய பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பித்து விட முடியாது. அது மட்டுமல்ல, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கும் நீ உதவிகளை செய்தாயானால் நிச்சயம் அதற்கான பலனானது உனக்கும் உன்னுடைய சந்ததிகளுக்கும் நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். காரணமில்லாமல் எந்த ஒரு உதவிகளையும் செய்து நீ எந்த ஒரு அவப்பெயரையும் பெற்றுக்கொள்ளாதே. என் தங்கமே, உன்னை தேவைக்கு பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். எனவே அவர்களிடத்திலிருந்து விலகி அவர்களுடைய அன்பினை நீ சரியாக அடையாளம் கண்டு அதற்கு தகுந்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.